என்னுடைய ஓட்டு வந்து இந்த 2026 விஜய் சாருக்கு தான். அவர் வந்து மக்களுக்கு ஏதோ செய்ய வராரு, அதை தடுக்கிறாங்க. அவரை வர விட்டு என்ன தான் செய்கிறாரு பார்க்கணும். ஆமாம், கன்ஃபார்மாக 2026 தளபதிக்கு ஒரு வாய்ப்பு உண்டு.
டிவிகே தளபதி தான். தளபதி விஜய்க்கு தான்.
தளபதி எதனால?
நான் அவரோட ரசிகன், இப்போ தொண்டன், அதனால தான்.
அதனால தான் கண்டிப்பாக வந்தால் ஜெயிக்க வச்சிருவீங்களா?
கண்டிப்பாக அவருக்கு தான். கண்டிப்பாக ஜெயிப்போம், ஜெயிப்போம்.
முதலமைச்சர் சீட்டில் உட்கார வச்சிடலாம்.
உட்கார வச்சிருவோம், வச்சிருவோம். எல்லாரும் நாங்கள் மட்டும் விரும்பினா பத்தாது, நீங்கள் எல்லாருமே விரும்புங்க.
சரி.
சீமானுங்க.
எதனால நான் சீமான் சொல்கிறேன்?
நான் அப்போலேருந்து அவர் கட்சியில் தான் இருக்கேன். கற்று விடுப்பா, அவர் அப்போலேருந்து அவர் கட்சியில் தான் இருக்கேன்.
அவர் எதனால டிவிகே?
டிவிக்கே தான். மக்கள் நல்லா செய்வாங்க, அதுக்கு எதிர்பார்க்குறோம். செஞ்சால் நல்லது. ஜெயிச்சாருன்னா அவர் தான் ஓட்டு.
அவருக்கு தான்
ஓட்டு. வந்தாருன்னா அவர் தான் ஓட்டு. மக்கள் நல்லா செஞ்சால் சரி. இப்போ வர ஓட்டுலாம் வேஸ்ட்டு, செய்கிறது இல்லை. சும்மா சொல்கிறது தான், ஆனால் செய்ய மாட்றாங்க யாரும். டிவிக்கே வர்றாங்கன்னா செய்கிறாங்க, நம்பிக்கை ஒன்று, வேறு எதுவும் கிடையாது. வந்தால் ஓட்டு கண்டிப்பாக உண்டு.
உங்கள் ஓட்டு கண்டிப்பாக டிவிகே.
டிவிக்கே தான்.
டிஎம்கேக்கும் டிவிகேக்கும் தானே போட்டி வரப்போகுது.
எங்கள் எடப்பாடி தான் சார். எடப்பாடினா எடப்பாடி வந்து இந்த ஆட்சி வந்து ஆடி நல்லது செய்யணும்னு சொன்னாங்களோ இல்லையா, 5 வருஷம் வந்து ஒன்றுமே செய்யலை மக்களுக்கு. ரோடு பார்த்தா எங்கேயும் குண்டும் குழியுமா இருக்குது, ஒன்றும் சரியில்லை. மக்களுக்கு இலவசம்னாங்க, இலவசம்லாம் கூட தேவையில்லை. பொது வழி நல்லா இருக்கணும், எல்லாமே நல்லா இருக்கணும். ஒன்றும் இல்லை, மருத்துவத்துலேருந்து எதுவுமே சரியில்லை இந்த கவர்மெண்ட்டு. விஜய் வந்தால் மட்டும் ஒன்றும் செஞ்சால் விஜய் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனால் எடப்பாடி வந்தாருன்னா செய்வார் கண்டிப்பாக. அதோடைய இது எனக்கு தெரியுது. எவ்வளோ பேர் போனாலும் சரி, மக்கள் பொதுமக்கள் கட்சி தொண்டன் இருக்கான். அதனால் வந்து எடப்பாடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
உங்கள் ஓட்டு கண்டிப்பாக ஓகே
கண்டிப்பாக எடப்பாடிக்கு தான். ஓகே.
எங்கள் ஓட்டு ரெட்டை இலைக்கு தான், எடப்பாடிக்கு தான். எடப்பாடிக்கு இல்லை, அவர் ஒரு மாற்றம் வேணும்ல. அவர் நல்லா ஓரளவுக்கு எல்லாம் இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு மாற்றம் வேணுங்கிறதுக்காக வேண்டி ஒரு ரெட்டை இலைக்கு தான் போகிறோன்னு ஒரு தீர்மானம் இருக்குது. ரெட்டை இலை கன்ஃபார்ம் ரெட்டை. இல்லை, அவர் கட்சி ஆரம்பித்து அவர் ரசிகர் இருக்காங்கல்ல, அது அவங்களுடைய இது. நம்மளுடைய விருப்பம் வந்து ரெட்டை இலைக்கு தான், ரொம்ப ரெட்டை இலைக்கு தான்.
என்னுடைய ஓட்டு ஏடிஎம்கே தான். ஏடிஎம்கே தான். ஏன்னா ஒரு கண்டிப்பாக மாற்றம் ஒன்று வேணும். நான் 5 வருஷம் இவங்க இருந்திருக்காங்க, அடுத்து அவங்க 5 வருஷம் வந்து அவங்க நல்லது செய்யட்டும். விஜய்க்கு ஒரு ஓட்டு வங்கி இருக்குது, ஆனால் அவராட்டி வந்து ஆட்சியை பிடிக்குமாங்கன்னு சந்தேகம் தான், சந்தேகம் தான். கண்டிப்பாக என்னோடய ஓட்டு ஏடிஎம்கே தான்.
இளைய தளபதி விஜய்க்கு தான். ஏன்னா அவர் வந்தாருன்னா நாட்டு வந்து மாற்றுவார். கண்டிப்பாக ஒரு மாற்றம் தெரியும். ஏன்னா எங்களுக்கு ஓட்டு போட்டு பாருங்கள், நாங்கள் கண்டிப்பாக வந்து ஜெயிச்சு காட்டுவோம். நாங்கள் ஜெயிச்சிருவோம். மாற்றம் கண்டிப்பாக இருக்கும்.
டிஎம்கே தான். இங்கே கும்பகோணத்தில் அன்பு நல்லா செய்கிறாரு, எல்லா விஷயத்தையும் நல்லா எடுக்கிறாரு. அதனால டிஎம்கே தான் அங்கே ஓட்டு.
இந்தியா கூட்டணிக்கு. இந்தியா கூட்டணி.
எதனால சொல்கிறேன்னாக்கா, எல்லாம் நல்லா செஞ்சுருக்காங்க. திமுக வந்ததுலேருந்து எந்த ஒரு இதுவும் இல்லை, எல்லாம் நல்லா செஞ்சுருக்காங்க. மகளிருக்கு வந்து 1000 ரூபா பணம் கொடுத்துருக்காங்க, இலவச பஸ்ஸு கொடுத்துருக்காங்க, இன்னும் என்னமோ செஞ்சுட்டு தான் இருக்காங்க.
என் ஓட்டு வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெட்டலை சின்னத்துக்கு எடப்பாடியாருக்கு.
ஏன், எதனால சொல்கிறீங்க?
எதனால் சொல்கிறேன்னா, அவர் வந்து 2019, 18 தான் அவர் ஆட்சி நடத்த, அதுக்கு முன்னாடி கொரோனா காலத்தில் ஆட்சி நடத்துனார். வருமானமே இல்லாமல் நல்லபடியாக பண்ணி கொடுத்தாரு. மக்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் எது வேணாலும் செஞ்சு கொடுத்தாரு. வருமானம் ஒயின் ஷாப் வருமானமே இல்லாமல் செஞ்சார் சூப்பராக. இப்போ எல்லா வருமானம் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, ஊழல் ஆட்சி தான் நடக்குது. அடுத்தபடி எங்கே பார்த்தாலும் கொலை குத்து கொலை அதான் நடந்துக்கிட்டு அராஜகம் தான் ஆட்சி நடக்குது, நல்ல ஆட்சி நடக்கலை. அதுக்காக தான் நான் வந்து ரெட்டலைக்கு போட போகிறேன். எடப்பாடியார் வரணும், நல்லாயிருக்கும்.
விஜய்க்கு தான்.
எதனால் விஜய்?
விஜய் வந்தால் ஒரு மாற்றம் இருக்கும், நல்லது செய்வார். ஏற்கனவே வெள்ள நிவாரணி அது இதுன்னு செஞ்சுருக்காரு. கண்டிப்பாக அண்ணன் வந்தால் நல்லது செய்வார். எலெக்ஷன்னாலே போட்டி தாங்க. அண்ணன் வந்தால் நல்லது செய்வார், கண்டிப்பாக நல்லது செய்வார்.
உட்கார வச்சுருவீங்களா சீட்டில்?
கண்டிப்பாக உட்கார வச்சிருவோம். கண்டிப்பாக இந்த 2026இல் உட்கார வச்சிருவோம், உட்கார வச்சிருவோம். எங்கள் ஓட்டு எல்லாருமே அவங்களுக்கு தான், விஜய் அண்ணனுக்கு தான்.
விஜய் அண்ணா.
விஜய்க்கு தான்.
எதனால் விஜய்?
அவர் தான் நாட்டை கொஞ்சம் கொஞ்சம் இது பண்ணிக்கிட்டு இருக்காரு, அதனால தான்.
என் ஓட்டெல்லாம் நான் சொல்ல முடியாது. நான் கூட்டணி எப்படி இருக்கா அது மாதிரி சொல்லலாம் வேணாம். விஜய்க்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கூட்டணி சேர்றதுனால விஜய்க்கு பெரும்பாலான ஆளுமை இருக்கும், வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. டிஎம்கேக்கும் டிவிகேக்கும் தானே போட்டி வரப்போகுது. ஏடிஎம்கே தான் வலுவடைஞ்சிட்ட, போன எம்எல்ஏ எலெக்ஷன்லேயும் ஜெயிக்கலையே. அதனால் டிவிகேவும் திமுக தான்.